தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் உள்புற நோயாளிகளை உடனிருந்து பராமரித்துக் கொள்ளும் நபர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட கட்டிடத்தை திறந்து வைத்து உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை பாராளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் வழங்கினர். தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் உள்புற நோயாளிகளை உடனிருந்து பராமரித்துக் கொள்ளும் நபர்கள் தங்குவதற்காக ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய செவிலியர்களுக்கு பாராட்டு விழா தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலும் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவத்துறையில் இருபத்தி ஐந்து மற்றும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சேவை புரிந்த செவிலியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, பாதுகாப்பதற்காக இராணுவ வீரர்கள் எல்லையில் பணியாற்றுவது போல் மானுடத்தை பாதுகாக்க செவிலியர்கள் பணியாற்றுகிறார்கள் என தெரிவித்தார். மேலும் மருத்துவர்களும் செவிலியர்களும் மற்றவர்களின் உடல் நலனில் அக்கறை காட்டுவார்கள், ஆனால் தங்களின் உடல்நிலை அக்கறை காட்டுவதில்லை. எனவே மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பொது பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் செவிலியர்களின் கோரிக்கையை அனைத்தும் நிறைவேற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார். கடந்த நான்கு ஆண்டுகளில் பொருளாதார சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு இடர்பாடுகள் இருந்தாலும் சிறப்பான ஒரு ஆட்சியை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். அதுபோல் செவிலியர்களின் கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவகுமார், டாக்டர்கள் சைலஸ் குமரன், திமுக மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பகுதி செயலாளர் ரவீந்திரன், மாநகராட்சி மண்டல தலைவர் அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செவிலியர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவதை விட எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கக்கூடிய தருணம் இந்த தருணம். இன்று ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவர்களுடைய நினைவாக அவர்களை போற்றக்கூடிய வகையிலே இந்த செவிலியர் தின நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை தாண்டி இந்த உலகம் எத்தனையோ பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே போர் என்ற ஒரு நிலை, அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யக்கூடிய செவிலியர்கள் என்பது ஒவ்வொரு நாளும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அந்த இடங்களிலே மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி நாம் சமீபத்திலே கடந்து வந்திருக்கக்கூடிய கோவிட், அதற்கு முன்னாடி எத்தனையோ இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் வந்து தொடர்ந்து வந்து இந்த உலகத்தை பாதித்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து போராடுவதிலே இன்னைக்கு இந்த எல்லையை பாதுகாப்பது வந்து இராணுவ வீரர்களாக இருக்கலாம், ஆனால் மானுடத்தை பாதுகாப்பதில் முன்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் செவிலியர்கள் தான் என்றால் அது மிக இல்லை. ஏன்னா அது எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு கோவிடாக இருக்கட்டும், மற்ற இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸாக இருக்கட்டும், முன்னணியில நீங்க நிற்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். ஒவ்வொரு நாளும் அதை எதிர்த்து தைரியமாக மக்களை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய நன்றியை நான் மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கோவிட் வந்த பொழுது அந்த பிளாக் ஃபங்கஸ் அப்படிங்கிறது வந்து பல பகுதிகளில் இருக்கக்கூடிய நர்சஸை பாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறி, அதுக்கான, ஏன்னா அதுக்கு மருந்து, அது ரொம்ப ரேரான ஒரு காம்ப்ளிகேஷன், மருந்து கூட உலகம் முழுவதும் அதிகமாக இல்லாத அந்த சூழல்ல கூட தைரியமாக வந்து மருந்தே இல்லை, கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு சூழல்ல கூட நீங்க வந்து மக்களுக்காக நின்று அவர்களுக்காக பணியாற்றிய அந்த அளவுக்கு பெருமை மிகுந்தவர்கள் இங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள். அது மழைக்காலமாக இருக்கட்டும், இங்கே நர்சஸ் எத்தனையோ, இங்கே இருக்கக்கூடிய நர்சஸ் மட்டும் இல்லை, பிஹெச்சிஸில் இருக்கக்கூடிய நர்சஸ் ஒரு வசதியும் இல்லாமல் தண்ணி வந்து அங்கே கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கக்கூடிய இடத்துல கூட வந்து அங்கே டெலிவரிஸ் பார்த்துருக்கக்கூடிய நர்சஸ் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பாதுகாக்கணும், அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை பாதுகாக்கணும்னு தனியாக நின்று போராடி அங்கே இருக்கக்கூடியவர்களை பாதுகாத்து இந்த மாவட்டத்திலேயே வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு வீரம் மிகுந்த செயல்களை செய்திருக்கக்கூடிய நர்சஸ் நம்ம மாவட்டத்திலேயே இருக்காங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் சிறந்தார்ந்து எங்களுடைய நன்றியை இந்த மேடையிலே இந்த நாளிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் பேசும் பொழுது ஒன்றை குறிப்பிட்டார்கள், உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று. அவங்க சொல்லி முடிக்கும் பொழுதே ஒரு செவிலியருடைய ஒரு சகோதரியுடைய குழந்தையும் கணவரும் வந்து அவங்க புற்றுநோயால் வந்து நம்மை விட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது, இருந்தது என்று மேடையிலே அவர்கள் வந்தபொழுது அது எவ்வளவு முக்கியம் உங்களுடைய நீங்கள் சாப்பிட்றது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ஆரோக்கியத்தை. ஏன்னா டாக்டர்ஸும் நர்சஸும் பொதுவாகவே உ- மத் உலகத்தில் இருக்க எல்லா பேஷண்ட்ஸையும் தாண்டி தனக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்ஸ் கிட்ட போகாதவங்க நர்சஸும் டாக்டர்ஸும் தான். எந்த காலத்துலேயும் அவங்கள வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லைன்னா ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கோ கன்சல்ட் பண்ணுறதுக்கோ அனுப்பவே முடியாது. நமக்கு ஸ்- தினமும் சொல்லுவாங்க ரெஸ்ட் எடுங்க உடம்பு சரியில்லைன்னா. ஆனால் டாக்டர்ஸும் நர்சஸும் அதை செய்யவே மாட்டாங்க. அதனால் தயவு செய்து நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், செக்கப் அப்படிங்கிறது உங்களுக்கு அஹ், நாங்களாவது கிளம்பி ஒரு இடத்துக்கு போகணும். உங்களுக்கு அது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். காலையில் வேலைக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துடலாம், ஒரு அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் பாதி டெஸ்ட் முடிச்சிட முடியும். அதனால் தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளும் சகோதரர்களும் இயர்லி உங்களுக்கான அந்த ஜென்ரல் செக்கப்பை தயவு செய்து பண்ணுங்க. ந- நீங்கன்னா உலகத்திலே அதிகமாக ஒவ்வொரு நாளும் பேஷண்ட்ஸை பார்க்கக்கூடியவர்கள் நீங்க. நான் கம்யூனிகபிள் டிசீஸால பாதிக்கப்படக்கூடிய அஹ், ஒ- அஹ், எத்தனையோ பேர் வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது. வீடு தேடி மருத்துவத்தை கொண்டு போகக்கூடிய நாம் உங்களை பாதுகாப்பதற்கும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்கே நிறைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறீர்கள், பல நியாயமான கோரிக்கைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கும் தெரியும், அரசு எந்த அளவிற்கு இந்த கடந்த நான்கு ஆண்டுகளிலே ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நம்முடைய முதலமைச்சர் எத்தனை சவால்களை, எத்தனை பொருளாதார நெருக்கடிகளிலே இந்த ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அதுக்காக யாருடைய கோரிக்கையும் புறக்கணிக்கக்கூடிய ஆட்சியும் இல்லை இந்த ஆட்சி. அதனால நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை, கருத்துக்களை நாங்கள் நிச்சயமாக எடுத்து வைப்போம். அதில் என்ன நிறைவேற்ற முடியுமோ அது விரைவிலே நிறைவேற்றப்படும். இல்லைன்னா அடுத்த ஆட்சியிலே நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் விரைவிலே அடுத்த ஆண்டு அதை நிறைவேற்றி தருவார்கள் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு அளிக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.